Welcome to real life ghost story. இன்னைக்கு நம்ம இருபத்தி எட்டாவது எபிசோடா பண்ருட்டியில் இருக்கக்கூடிய இரண்டு நண்பர்களுக்கு நடந்த அமானுஷ்ய நிகழ்வை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது வரைக்கும் நீங்கள் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே வரக்கூடிய பெல் ஐக்கானில் ஆல் அப்படின்னு கொடுத்துருங்க. அப்படின்னா தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் அனைத்துமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நம்மளோட சேனலுடைய நேமை வந்து மாற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேங்க. மாயாண்டி ஸ்டோரி அப்படின்னு சொல்லி வைக்கலாம்னு இருக்கேன். சேனலுடைய பெயரை மாற்றலாமா வேணாமா அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சம்பவத்தை நமக்கு ஷேர் பண்ணது யார் அப்படின்னா நம்ம சேனலுடைய சப்ஸ்கிரைபரான தனுஷ் தான். இந்த சம்பவத்தால் பாதிக்கப்பட்டது இந்த தனுஷான்னு கேட்டிங்கன்னா ஆமாங்க. இவருடைய கிராமத்தில் இவருக்கு வந்து ஒரு நெருங்கிய நண்பர் இருக்கார். அவருடைய பேர் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆகாஷ். இந்த ஆகாஷும் தனுஷும் ரொம்ப மிக நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னே சொல்லலாம். இவர்கள் இருவருடைய வேலையும் என்ன அப்படின்னா இந்த செங்கல் சூளைகளை குத்தகைக்கு எடுத்து அதற்கு வந்து இந்த கால்வாய் போடுறது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அந்த செங்கல்களை வந்து பச்சை கல்லாக இருக்கக்கூடிய கல்களை வந்து வேக வச்சு கொடுக்கறது தான் இவங்களுடைய வேலை. மொத்தமாக கான்ட்ராக்ட் மாதிரி பேசிக்கிட்டு ஒரு ஏழு எட்டு நபர்கள்னு பேசிக்கிட்டு மொத்த காசையும் வாங்கி இவங்க ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு காசை வாங்கி ஷேர் பண்ணி வச்சுக்கிறாங்க. இதுதான் இவங்களுடைய தொழில்களாக வந்து பண்ணிட்டு வந்திருக்காங்க. பண்ருட்டியில இருந்து ஒரு முப்பது கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு அழகான கிராமத்தில் இருந்து ஒரு முதலாளி செங்கல் சூளை வந்து போட்டு கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த இருவர்களுமே கூப்பிடுறாரு. இந்த இருவர்களுமே சரிடா நம்ம வந்து போயிட்டு முதல்ல பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த செங்கல் சூளைகளை போய் பார்த்துட்டு அதற்குண்டான பணங்களை வந்து பேசி முடிக்கிறாரு. பேசி முடித்த உடனே இன்னும் நாங்கள் மூணு நாளில் வந்துட்டு வேலையை ஆரம்பிச்சிடுவோம், அதற்கான ஏற்பாடெல்லாம் எங்களுக்கு வந்து செய்து கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த செங்கல் சூளையோட முதலாளி கிட்ட கேட்குறாங்க. அந்த செங்கல் சூளையோட முதலாளியும் சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு தேவையான கொட்டகைகள் எல்லாத்தையும் அமைச்சு கொடுக்குறாங்க. இந்த மூன்று தினங்களுக்கு அப்புறம் இந்த இருவர்களுமே சேர்ந்து அந்த செங்கல் சூளைக்கு வேலைக்கு வந்து போகிறாங்க. அந்த இடத்துக்கு வந்த அடுத்த நாள்ல இருந்து வேலையை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. அந்த இடத்தினுடைய ஓனர் அவங்களுக்கு சிறிய கொட்டகை போல அமைச்சு கொடுக்குறாரு தங்குறதுக்கும். அந்த செங்கல்களெல்லாம் எடுத்து அடுக்கி மொழுக ஆரம்பிக்கிறாங்க. நாளைக்கு மாலை கால்வா போடுறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஓனர் கிட்ட சொல்கிறாங்க. ஓனரும் வந்து சரி அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு சாப்பாடு வாங்குறதுக்காக காசு கொடுத்துட்டு போயிடுறாரு. இருவருக்குமே சாப்பாடு வாங்குறதுக்காக ஆகாஷ் தான் கடைக்கு போகிறாரு. இவங்க தங்கியிருக்கக்கூடிய இடத்துல இருந்து சாப்பாட்டு கடை வந்து ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது. இந்த ரெண்டு கிலோமீட்டர் தூரமும் இவங்க நடந்து போயிட்டு தான் சாப்பாடு வந்து வாங்கிட்டு வரணும். தனுஷ்க்கு காலிலிருந்து வேலை செய்யறதுனால வயிறு ரொம்ப வலிச்சிருக்கு. அதனால பக்கத்தில் இருக்கக்கூடிய தோட்டத்தில் பாத்ரூம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தோட்டத்துக்குள்ளே போகிறாரு.
அந்த தோட்டத்துக்குள்ள அப்படியே கொஞ்சம் தூரம் வந்து நடந்து போறாரு. அப்படி நடந்து போகும்பொழுது ஒரு பெரிய ஆலமரத்தை பார்க்குறாரு. அதன் கீழேயே பாத்ரூம் வந்து போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிட்டு அதன் கீழேயே பாத்ரூமும் போக ஆரம்பிக்கிறாரு. அந்த இடத்த பற்றி சொல்லணும் அப்படின்னா ரொம்ப ஒரு சுத்தமாக இருக்குது. அந்த தோப்பாக இருந்தாலுமே அந்த ஆலமரத்துக்கு கீழே நல்லா கூட்டி வச்சிருக்கிறது போல நல்லா சுத்தமாகவே இருந்திருக்கு. அந்த ஆலமரத்துக்கு கீழே பாத்ரூம் போயிட்டு இருக்கும் பொழுது இவரை நோக்கி யாரோ நடந்து வருவது போல இவருக்கு வந்து நல்லாவே உணர்வு ஏற்பட்டிருக்கு. ஏன் அப்படின்னா அங்கே இருக்கக்கூடிய அந்த சருகுகள் மேலே யாரோ நடந்து வருவது போல சத்தம் வந்து கேட்டிருக்குது. அந்த சத்தம் வந்து இவர் இருக்கக்கூடிய திசையை நோக்கி வருவதை வந்து நல்லாவே உணர்ந்திருக்காரு. அந்த சத்தம் கேட்ட கொஞ்ச நேரத்திலேயே பின்பக்கமாக யாரோ வந்து இவரை வந்து எட்டி உதைச்சது போல உதைச்சிருக்காங்க. அந்த உதைச்ச உடனே இவர் அப்படியே குப்புறக்க போய் விழுந்திருக்காரு. விழுந்த உடனே எழுந்து பின்புறமா வந்து பார்த்துருக்காரு. பின்னாடி பார்க்கும் பொழுது எந்த ஒரு நபர்களுமே இல்லை. அதனால ரொம்ப பயந்துடுறாரு. பயந்த காரணத்தினால அந்த தோப்புல இருந்து இவங்க தங்கி இருக்கக்கூடிய அந்த கொட்டகைக்கு வேகமா எழுந்து ஓட ஆரம்பிக்கிறாரு. கொஞ்ச நேரத்திலேயே சாப்பாடு வாங்க போன ஆகாஷும் கொட்டகைக்கு வராரு. தனுஷ் வந்து இப்படி பயந்துட்டு உட்காந்துருக்கிறத பார்த்த உடனே ஆகாஷ் வந்து என்னடா மச்சான் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைடா, சும்மா தான் இருக்குது, கொஞ்சம் வேர்த்து இருக்குது, வேற எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீ சாப்பாடு வாங்க போனியே, சாப்பாடு கிடைச்சதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. கிடைச்சதுடா, வா ரெண்டு பேரும் சாப்பிட்டுட்டு சீக்கிரமா படுப்போம், காலையில எழு எழுந்து நிறைய வேலைகள் வந்து இருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. அந்த காரணத்தினால சீக்கிரமா சாப்பிட்டுட்டு இருவருமே தூங்க ஆரம்பிக்கிறாங்க. இருவருமே நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. இரவு ஒரு மணி இருக்குமா. அந்த இரவு ஒரு மணி இருக்கும் பொழுது தனுஷுடைய வயிற்றுல யாரோ ஏறி உட்கார்ந்து அவருடைய வயித்தை பிளந்து குடலை பிடுங்கிறது மாதிரி ட்ரை பண்ற மாதிரி இவருக்கு வந்து கனவு வந்து வந்திருக்குது. அந்த கனவு வந்த உடனே இந்த தனுஷ் வந்து ரொம்ப பயந்து கத்திடுறாரு. பயந்து கத்துனதுனால ஆகாஷும் வந்து எழுந்துடுறாரு தூக்கத்திலிருந்து. எழுந்த உடனே என்னடா மச்சான் ஆச்சு, எதற்காக இப்படி கத்துற அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, ஒன்றும் இல்லைடா, ஒரு கெட்ட கனவு, அதனால தான் கத்திட்டேன், நீ வந்து தூங்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு தூங்க ஆரம்பிக்கிறாங்க. அடுத்த நாள் அந்த செங்கல் சூளையில இவங்களுடைய வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு இருவருமே அவங்களுடைய கிராமத்துக்கு போறாங்க. ஆனா இந்த தனுஷ் மட்டும் வழக்கத்துக்கு மாறா கொஞ்சம் வித்தியாசமா இருக்காரு. அதாவது ரொம்ப பயந்த மாதிரி இருக்காரு. வீட்டுக்கு வந்த உடனே அன்றைய இரவு நல்லா சாப்பிட்டுட்டு தனுஷ்க்கு வந்து தனியாக ஒரு அறை இருக்குது. அந்த அறையில வந்து தனுஷ் வந்து படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாரு. எப்படி அந்த செங்கல் சூளையில வேலை செய்யும் பொழுது இரவு ஒரு மணி இருக்கும் பொழுது அந்த மர்மமான உருவம் வந்து வயிற்றுல ஏறி உட்காந்து குடலை பிடுங்கிறதுக்கு முயற்சி செய்த மாதிரி கனவு வந்தது பார்த்தீங்களா, அதே போல இன்றைய இரவும் இவருக்கு வந்து ஒரு அமானுஷ்யமான விஷயம் வந்து நடந்திருக்குது. அதே போல ஒரு உருவம் வந்து ஏறி உட்காந்து இவரோட வயிற்றுல வயிற்றை பிளந்து குடலை எடுக்கிறதுக்கு முயற்சி செய்கிறது போல வந்து தோணி இருக்குது. அதனால வந்து ரொம்ப பயத்தில் வந்து தனுஷ் வந்து கத்த ஆரம்பிக்கிறாரு. இனிமே நான் வந்து இப்படி பண்ண மாட்டேன் பண்ண மாட்டேன், என்னை விட்டுரு விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கதறி கத்துறாரு. தனுஷோட அப்பா இதெல்லாம் கேட்டுக்கிட்டு பக்கத்து ரூம்ல தான் படுத்திருக்காரு. எதற்கு நம்மளுடைய மகன் வந்து இந்த நேரத்தில் இப்படி வித்தியாசமா கத்துறானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுக்கிட்டே இருக்காரு. இவர் வந்து இப்படி வித்தியாசமா பேச ஆரம்பிச்ச உடனே ஏதோ வந்து தவறா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த தனுஷோட அறைக்கு வந்து பாக்குறாரு.
அப்படி பார்க்கும்பொழுது தனுஷோட வயிற்றுல ஏதோ ஒரு கருத்த உருவம் ஏறி உட்காந்து அவருடைய வயித்தை பிடிச்சி அமுத்தி என்னமோ செய்யறது போல பார்த்துருக்காரு. இதை பார்த்த உடனே கண்டிப்பாக இது ஏதோ தவறாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பூஜை ரூமில் இருக்கக்கூடிய அவங்க குலதெய்வத்தோடைய விபூதியை எடுத்துட்டு வந்து தனுஷோட மேலே போடுறாரு. தனுஷோட மேலே போட்ட உடனே தனுஷ் வந்து அப்படியே ரொம்ப பயத்தில் கத்திக்கிட்டு திடீர்னு வந்து எழுந்திருக்கிறாரு. அவங்க அப்பா, என்ன சாமி ஆச்சு, எதற்காக இப்படி கத்துற, என்ன ஆச்சுப்பா, அந்த கருத்த உருவம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. இது போல் செங்கல் சூளைக்கு நாங்கள் போனோம், அப்போ போயிட்டு ஒரு மரத்துக்கு கீழே மலம் வந்து கழிச்சேன், அதுலேருந்து தான் எனக்கு இது போல் பிரச்சனைகள்லாம் ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே ஒன்று விடாமல் அவங்களுடைய அப்பா கிட்ட சொல்லிடுறாரு. சரிப்பா, கண்டிப்பாக நீ வந்து தூங்கு, நம்ம குலதெய்வத்தோட விபூதி இருக்க வரைக்கும் அந்த கருப்பன் உன்னை காப்பாற்றுவான் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் வந்து நம்ம இதற்கு ஒரு முடிவு எடுத்துடலாம், யாராவது மாந்திரிகர்களை போய் பார்த்து நம்ம வந்து சரி பண்ணிக்கலாம், நீ தூங்கு, கருப்பன் வந்து உனக்கு துணையாக இருப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தனுஷோட அப்பாவும் வந்து கீழே படுத்து தூங்க ஆரம்பிக்கிறாரு. இருவருமே ஒரே அறையில் வந்து தூங்குறாங்க. அன்றைய இரவு எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லாமல் போயிடுதுங்க. அடுத்த நாள் ஜடாமுனீஸ்வரரை வச்சு மாந்திரிகம் பண்ணக்கூடிய ஒரு மாந்திரிகவாதி கிட்ட தனுஷோட அப்பா தனுஷை கூட்டிகிட்டு போறாரு. அங்கே போன உடனே தனுஷை ஒரு சக்கரம் போட்டு அந்த சக்கரத்துக்கு நடுவில் உட்கார சொல்லிட்டு சில மாந்திரிக பூஜைகளை செய்ய ஆரம்பிக்கிறாரு. பூஜையெல்லாம் செய்து முடிச்சுட்டு தனுஷோட அப்பா கிட்ட அந்த மாந்திரிகவாதி எல்லா விஷயங்களையும் சொல்றாரு. உன்னுடைய பையன் வந்து சாதாரண இடத்துல போயிட்டு பாத்ரூம் போலடா, சரியா சொல்லணும் அப்படின்னா எட்டு வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடத்துல ஒரு நபர் தூக்கு மாட்டிக்கிட்டு இறந்து போயிட்டான். அவன் குடும்பத்துல பிரச்சனையினால அந்த மரத்துல தூக்கு மாட்டிக்கிட்டு இறந்து போயிட்டான். அவனுடைய ஆன்மா தான் இதையெல்லாம் வந்து செய்யுது. கண்டிப்பா அந்த ஆன்மா வந்து உன்னுடைய பையனை விடாது. அது வந்து இன்னும் ஆயுசு முடியாம இறந்து போன காரணத்தினால ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கான். உன்னுடைய பையனையும் எப்படியாவது அவனுக்கு துணையா அழைச்சிட்டு போயிடுவான் அப்படின்னு சொல்றாரு. அந்த ஆன்மா கிட்ட இருந்து உன்னுடைய பையனை வந்து உயிரோட காப்பாத்துறது ரொம்ப கஷ்டம், அது வந்து ஒரு முடியாத விஷயம் கூட அப்படின்னு சொல்றாரு. இந்த விஷயங்களெல்லாம் கேட்ட உடனே தனுஷோட அப்பா ரொம்ப அழ ஆரம்பிச்சிடுறாரு. எப்படியாவது என்னுடைய பையனை வந்து காப்பாத்துங்க, எனக்கு இருக்கதே இவன் வந்து ஒரே ஒரு பையன்தான், நீங்களும் அந்த முனீஸ்வரனும் தான் எப்படியாவது வந்து காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி அழ ஆரம்பிக்கிறாரு. இவர் இப்படி ரொம்ப அழுத காரணத்தினால முனீஸ்வரனை அழைச்சி உத்தரவு கேட்கிறாரு. இந்த பூஜையை நம்ம செய்தா அந்த பையனுடைய உயிரை வந்து காவந்து பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. கேட்ட உடனே முனீஸ்வரன் வந்து நீ பண்ணுப்பா, நான் மட்டும் இல்லாம உனக்கு கருப்பனும் துணை நிற்பான் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. இதையெல்லாம் கேட்ட உடனே மாந்திரிகவாதி தனுஷோட அப்பா கிட்ட ஒரு விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. உன்னுடைய பையன் வந்து மலம் கழிச்ச அந்த இடத்துக்கு நம்ம இப்பயே போயாகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. சரி சாமி போகலாம் அப்படின்னு தனுஷோட அப்பா சொல்றாரு. சொல்லிட்டு எதற்காக அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. எந்த ஒரு விஷயத்தையும் இப்ப கேட்காத, உன்னுடைய பையனை காப்பாத்தணுமா இல்லையா, அப்படின்னு சொல்லி கேட்கும் பொழுது, கண்டிப்பாக என்னுடைய பையனை காப்பாற்றி கொடுக்கணும் அப்படின்னு சொன்ன காரணத்தினால, சரிவா இப்போவே அந்த இடத்துக்கு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடத்துக்கும் கூப்பிட்டுட்டு போகிறாங்க. அங்கே போயிட்டு அந்த ஆலமரத்தை வந்து நெருங்கி போகிறாங்கங்க. அங்கே போன உடனே அந்த மாந்திரிகவாதி அந்த ஆலமரத்துக்கு கீழே அமர்ந்துட்டு சில அமானுஷ்யமான மாந்திரிக பூஜைகளை செய்ய ஆரம்பிக்கிறாரு. அப்படி பூஜையை செய்துட்டு இருக்கும் பொழுதே அந்த ஆலமரத்துக்கு அருகாமையில சில அமானுஷ்யமான சத்தங்களும் கேட்க ஆரம்பிக்குது. அந்த சத்தங்கள் எப்படி இருக்கு அப்படின்னா, நம்மளுக்கெல்லாம் தொண்டை கட்டிக்கிட்டா நம்ம வந்து கத்தணும் அப்படின்னா ஒரு மாதிரி சத்தங்கள் வரும் பார்த்தீங்களா? அது போல அந்த ஆலமரத்தை சுத்தி யாரோ ஒரு ஆண்மகன் வந்து அலறது போல ஒரு அமானுஷ்யமான சத்தம் வந்து கேட்க ஆரம்பிக்கிறது. அந்த சத்தம் கேட்கும் பொழுது மாந்திரிகவாதி கையில இருக்கக்கூடிய எட்டி மரத்தினுடைய குச்சியை எடுக்கிறாருங்க. அந்த ஆலமரத்துக்கு கீழே நான்கு திசையிலும் அந்த எட்டி மரத்தினுடைய குச்சியை அடிக்கிறாரு. அடிச்சுட்டு அவருடைய கையில இருக்கக்கூடிய பஞ்சவர்ண நூலை ஏதோ மந்திரம் சொல்லிட்டு அந்த சதுரம் மாதிரி அந்த குச்சி நாலு சைட்லையும் வந்து கட்டுறாரு. கட்டிட்டு எல்லாமே முடிஞ்சிடுச்சு, உன்னுடைய பையனுடைய உயிருக்கு இனிமேட்டு எந்த ஒரு ஆபத்தும் இல்லை, வாங்க இந்த இடத்த விட்டு உடனே போகணும் அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டுட்டு போறாரு. அப்படி போயிட்டு இருக்கும் பொழுதுதான் சில விஷயங்களை சொல்ல ஆரம்பிக்கிறாரு. உன்னுடைய பையனுடைய உயிரை காவந்து பண்ணது இன்னைக்கு நானு அப்படின்னா, அன்றைய இரவு நீ போட்ட உன்னுடைய குலதெய்வத்துடைய விபூதினால தான் உன்னுடைய பையன் பிழைச்சி என்கிட்ட வந்திருக்கான். இல்லை அப்படின்னா அன்றைய இரவே உன்னுடைய பையனுடைய உயிரை அந்த ஆன்மா வந்து எடுத்துட்டு போயிருக்கும். நீ எந்த ஒரு விஷயமும் செய்திருக்க முடியாது. அதனால உன்னுடைய உயிரை காப்பாத்துனது அந்த உன்னுடைய குலதெய்வமான கருப்பசாமி தான். அவருடைய கோயிலுக்கு போயிட்டு சக்கரை பொங்கல் வச்சு அவருக்கு வந்து சின்ன அளவுல படையல் போட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுவும் இல்லாம அந்த இடத்துல இறந்து போன ஆன்மாவோட இது எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, அவனுடைய விதி வந்து இன்னும் முடியலை, அவனால இன்னும் சில பேருக்கு வந்து பிரச்சனைகள் வந்து இருக்கலாம். அதனால தான் அந்த ஆலமரத்துக்கிட்ட அவனை வச்சு கட்டிட்டேன். இனிமேட்டு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவனுடைய விதி முடிஞ்ச காலங்கள் போன பிறகு அவனே வந்து சாமி கிட்ட போயிடுவான். அதனால எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிருக்காரு. அதே போல இருவருமே சேர்ந்து தனுஷும் அவங்களுடைய அப்பாவும் சேர்ந்து கருப்பனுடைய கோயிலுக்கு போயிட்டு சக்கரை பொங்கல் எல்லாமே வச்சு கருப்பனுக்கு சின்ன ஒரு படையலை போட்டுட்டு வந்துடுறாங்க. வந்தாலுமே இந்த தனுஷ்க்கு வந்து மனசு கேட்க மாட்டுதுங்க. தன்னுடைய உயிரை வந்து காப்பாத்துனது வந்து கருப்பனாக இருந்தாலுமே அந்த முனீஸ்வரன் மா வச்சு மாந்திரிகம் பண்ணக்கூடிய நபரும் தான் இதற்கு வந்து முழு முயற்சி வந்து போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாரு. யோசிச்சுட்டு நம்மளால முடிஞ்ச உதவியை அவருக்கு செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. முடிவு பண்ணிட்டு ஒரு ஒன்றரை அடி உயரமுள்ள ஒரு முனீஸ்வரனுடைய சிலையை செய்து எடுத்துட்டு போயிட்டு அந்த மாந்திரிகவாதி கிட்ட ஒரு அன்பளிப்பு மாதிரி கொடுத்துருக்காரு. அதன் பிறகு தனுஷோட வாழ்க்கையில எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இது வரைக்கும் நான் வந்து சந்தோஷமா தான் இருந்துகிட்டு இருக்கேன். ஆனா அந்த முனீஸ்வரனும் கருப்பனும் இல்லை அப்படின்னா நான் அன்றைக்கே வந்து இறந்து போயிருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நம்மளுக்கு வந்து ஷேர் பண்ணாருங்க. அவர் சொன்னது மாதிரியே இந்த சம்பவத்தை நான் உங்ககிட்ட எடுத்துட்டு வந்து சேர்த்துட்டேன். இந்த வீடியோ பத்தின உங்களுடைய கமெண்ட்களையும் கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்க. உங்களுடைய கமெண்ட்களும் வரவேற்கப்படுகின்றன. மறக்காம கீழே கமெண்ட் பண்ணிட்டு போங்க. அனைவருக்கும் நன்றி.